பொதுமக்களுக்கு வழங்குவதற்காக அரசால் அமைக்கப்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் ஏற்றப்படும் தண்ணீரை குழாய் மூலம் தனது தோட்டத்திற்கு கொண்டு சென்ற முன்னாள் ஊராட்சி தலைவரிடம் நியாயம் கேட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவரை கடந்த சில நாட்களாக காணவில்லை என உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ளது காவிரியம்மாள்பட்டி குறும்பப்பட்டி. இப்பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருவதாகவும் அனைவரும் விவசாயம் மற்றும் கூலி தொழிலுக்கு சென்று வருவதாகவும் இவர்களுக்காக கடந்த சில வருடங்களுக்கு முன்பு ஊராட்சி ஒன்றியத்தால் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கப்பட்டு இப்பகுதிகளுக்கு தொடர்ந்து தண்ணீர் வழங்கப்பட்டு வருவதாகவும் தண்ணீர் வழங்குவதற்காக காளிமுத்து என்பவர் 12 வருடங்களாக மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவராக இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக இப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு தொடர்ந்து தண்ணீர் வழங்கப்பட முடியவில்லை. மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் தண்ணீர் ஏற்றினால் தண்ணீர் காணாமல் போகிறது என தொடர்ந்து குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் பொதுமக்கள் காளிமுத்து வீட்டிற்கு வந்து தண்ணீர் ஏற்ற வேண்டும், இல்லை என்றால் அலுவலகத்தில் புகார் செய்வோம் என்று கூறியுள்ளனர். இதனையடுத்து மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் ஏற்றப்படும் தண்ணீர் எங்கு செல்கிறது என ஆய்வு செய்தபோது மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அருகில் விவசாய தோட்டம் வைத்துள்ள முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமச்சந்திரன் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் இருந்து தனியாக குழாய் அமைத்து தண்ணீரை தனது விவசாய நிலத்திற்கு உள்ளே அமைக்கப்பட்டுள்ள கிணற்றுக்கு கொண்டு சென்றது தெரியவந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் காளிமுத்து முன்னாள் தலைவர் ராமச்சந்திரன் தோட்டத்திற்கு சென்று பொதுமக்களுக்காக வழங்கப்படும் தண்ணீரை நீங்கள் எப்படி கொண்டு செல்லலாம் என்று கேட்டதாகவும் இதில் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு ராமச்சந்திரன் காளிமுத்துவை தாக்கியதாகவும் கூறுகின்றனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக காளிமுத்துவை காணவில்லை என்றும் மேலும் ராமச்சந்திரன் மீது காவல் நிலையத்தில் காளிமுத்து குடும்பத்தின் சார்பாக புகார் வழங்கியுள்ளதாகவும் தற்போது வரை காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் ராமச்சந்திரன் கொடுத்த புகாரின் பேரில் காளிமுத்து மற்றும் காளிமுத்து மகன் மற்றும் அவரது உறவினர் பெயரில் வழக்கு பதிவு செய்து தேடி வருவதாகவும் இப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். மேலும் பொதுமக்கள் கூறும்பொழுது 6 மாதமாக தண்ணீர் வரவில்லை, தண்ணீரை யார் கொண்டு செல்கிறார்கள் என்று ஆய்வு செய்து கேள்வி கேட்டால் அடித்து காளிமுத்துவை ஊரை விட்டு துரத்திவிட்டார்கள். அவர் எங்கு சென்றார் என தெரியவில்லை. கடந்த சில நாட்களாக காளிமுத்துவை காணவில்லை. அவரது மகன் மற்றும் உறவினரை தேடி வருவதாக காவல்துறையினர் கூறுகின்றனர். நாங்களும் ஊரில் முக்கியஸ்தர் மற்றும் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே இந்த விஷயத்தில் மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் தலையிட்டு தங்களுக்கு உரிய நியாயம் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சார் வணக்கம் சார். நான் குறும்பவட்டியிலேருந்து ரம்யா பேசுகிறேங்க சார். இங்கே தண்ணியில் வந்து இந்த ஊரில் வந்து தண்ணி பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குங்க சார். 6 மாதமா தண்ணி வரலைங்க சார். எடக்கு பண்ணியே தண்ணி வருதுங்க சார்.
அந்த தண்ணியெல்லாம் எங்கே போகுதுன்னு எங்கள் மாமனார் காளிமுத்துன்றவர் வந்து தண்ணி எடுத்து விட்றவருங்க சார். அவர் வந்து போய் கேட்டது, தண்ணி எடுத்து விட்டவர்கிட்ட போய் கேட்டதுக்கு அங்கே ராமர்னு ஒரு தோட்டம் இருக்குங்க சார், இங்கே பக்கத்தில் தாங்க சார் இருக்குது. அந்த தோட்டத்துக்கு இந்த தண்ணி டேங்கில் இருக்க தண்ணி பூரா போயிடுச்சுங்க சார். அதை ஊரில் வந்து எல்லோரும் தண்ணி வரல தண்ணி வரலன்னு சண்டை கட்டிகிட்டு இருக்காங்க சார். அப்படி கட்டிகிட்டு இருக்கங்காட்டி இவர் அந்த தண்ணி எடுத்து விட்றத பார்த்துட்டு ஏன் இப்படி ஊரில் இருக்க தண்ணி பூரா எடுத்து நீங்கள் விட்டுட்டீங்க, அதனால என்னை பிடிச்சி பேசுகிறாங்க அப்படின்ட்டு கேட்க போனதுக்கு அடிச்சுட்டு அவர் கீழே போட்டு அவர் மேலே ஏறி உட்காந்து கல் எடுத்து அடித்து தடி எடுத்து அடித்து அவர் சட்டையை பிடிச்சி கிணத்துல தள்ளி விட போய் நாங்கள் எல்லோரும் எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி வர சொல்லி போய் அப்புறம் எல்லாருமே பிடிச்சி எல்லாம் ரெண்டு பேர்த்தையும் விலக்கி விட்டாங்க சார். விலக்கி விட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க சார். அதுக்கப்புறம் எல்லோரும் அமைதியாக இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அப்புறம் சின்ன பண்ணாடி தலைவர் இருக்காங்க சார், அவங்கக்கிட்ட எல்லோரும் போனாங்க. அவர் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னார். அவருங்க வீட்டில் 4 நாள் ஆச்சுங்க, எங்கே போனாருன்னு தெரியல. ஃபோனும் இல்லை ஒன்றும் இல்லை, என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க ஒன்றும் தெரியலைங்க சார். போங்க நாங்கள் வந்து இவ்வளோ பண்ணுறாங்கன்ட்டு பிசிஆரில் கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோங்க சார். அவருக்கு ஒன்றுமே இல்லைங்க சார், அடிபட்டவருக்கு ஒன்றுமே இல்லை. அவராக எல்லாமே பண்ணிக்கிட்டு போய் அவராக படுத்திருக்காருங்க சார். நாங்கள் எல்லாமே கேட்டதுக்கு அமைதியாக இருக்க இருக்க அவங்கள வர வைக்கிறதுக்காக எங்கள் வீட்டுக்காரர் மேலேயும் என் வீட்டுக்காரர் ஃப்ரெண்டு மேலேயுமே பொய் கேஸ் வழக்கு போட்டிருக்காங்க. பொய் கேஸ் வழக்கு எப்படி போட்டிருக்காங்க சார்? அந்த தோட்டத்துக்கார பண்ணைக்கரிசி இருக்காங்கல்லங்க சார், அவங்க வசந்தின்னு இருக்காங்க. அவங்கள வந்து எங்கள் வீட்டுக்காரரும் என் வீட்டுக்காரர் ஃப்ரெண்டும் முருங்கைக்காட்டுக்குள்ளே வந்து 4 மணி நேரமாக டார்ச்சர் பண்ணாங்க அப்படின்னு கேஸ் கொடுத்துருக்காங்க சார்.
குறும்புப்பட்டியில் இத்தனை வருஷமாக நாங்கள் இங்கே தானுங்க இருக்கிறோம். இங்கே இருக்கும்போது நாங்கள் தண்ணி பிரச்சனை இங்கே பெரிய பிரச்சனையாக இருந்துகிட்டு இருந்துச்சு. இவங்க வந்து கிணத்துக்கு தண்ணி விட்டுட்டு இருந்தது தெரியாதுங்க. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, அதை போய் கேட்கலான்னு சொல்லிட்டு தண்ணி அங்கே போயிட்டு இருந்துச்சுங்க. போயிட்டு இருக்கும்போது இவர் போய் சரி கேட்போம், ஊருக்குள்ளே வந்து எல்லாம் தண்ணி வரலைன்னு சொல்லி காளிமுத்துன்னு சொல்கிறவங்க தண்ணி எடுத்து விடுற பேர் காளிமுத்து.
தண்ணி விட்டது காளிமுத்துங்க.
அவங்க போய் கேட்டிருக்குறாங்க. அவங்க போய் ஏங்க இப்படி தண்ணி எடுத்து விடுறதுக்கு இப்படியெல்லாம் கிணத்துக்குள்ள திருப்பி விட்டிங்கன்னா ஊர் மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு போய் கேட்டோம்.